ஸோ கைஸ், இன்றைக்கி மிக முக்கியமான எலெக்ஷன் டே. எல்லோரும் பார்த்தோம்னா ஓட்டு செலுத்துறதுக்காக கண்டிப்பாக எல்லாருமே க்யூவில் நிற்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா அதில் நிற்க முடப்பட்டுட்டு ஓட் போட கூட போகிறது கிடையாது. பட் அப்படி இருக்கிறது ரொம்பவே தவறான விஷயம். ஸோ நம்ம அரசியலை புறக்கணித்தாலும் நம்மளை பார்த்தோம்னா அரசியல் புறக்கணிக்காது. நம்ம அதனோட கட்டுப்பாட்டில் தான் வாழ்ந்தாகணும். அதனால் நம்மளுக்கு உண்டான தலைவர்கள் நம்ம தேர்ந்தெடுக்கிறது நம்மளோட கடமை. அதனால் ஓட் போடாதவங்களாம் பார்த்தோம்னா கண்டிப்பாக போய் ஓட் பண்ணுங்கள். ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் தான். சர்க்கார் படத்தில் நம்ம தளபதி சொல்கிற மாதிரி தான். அப்படி ஓட் பண்ணல அப்படின்னா முதல் குற்றவாளி நம்ம தான் அப்படின்ற பேர் தான் நம்மளுக்கு வரும். ஸோ அதனால் பார்த்தோம்னா ஓட் பண்ணுறதை நிறுத்தாதீங்க, தயவு செஞ்சு போய் போட்டுருங்க. ஸோ இப்போ இந்த ஓட் எலெக்ஷனில் பார்த்தோம்னா ஒரு சில குளறுபாடுகள் நடக்குது அப்படிங்கிறத பற்றி நியூஸ் எல்லாம் சோசியல் மீடியாஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் பார்த்தோம்னா ஒரு சில விஷயங்களை சொல்லி ஒரு சில கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ஓட் போட போகும்போது அந்த பாக்ஸில் பார்த்தோம்னா நம்ம எந்த கட்சிக்கு ஓட் பண்ணுறோமோ அந்த கட்சிக்கு ஓட் பண்ணும்போது அதில் மட்டும் ரெட் கலர் லைட் எரிஞ்சிச்சு அப்படின்னா ஓகே. இல்லை நீங்கள் ஓட் போட்டோடனே அதில் பார்த்தோம்னா ரெட் கலர் லைட் எரியாமல் வேற ஒரு சின்னத்துக்கு ரெட் கலர் லைட் எரிஞ்சிச்சு அப்படின்னா உடனே பார்த்தோம்னா அதுலேருந்து கை எடுக்காதீங்க. அப்படியே வச்சிருந்து பக்கத்தில் இருக்கிற அதிகாரிகளை கூப்பிட்டு பார்த்தோம்னா ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு கட்சிக்கு ஓட் பண்ணோம் அப்படின்னா இன்னொரு கட்சிக்கு போய் விழுகிற மாதிரி எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா நியூஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு டைம் கிளிக் பண்ணாலே அதுக்கு பார்த்தோம்னா ரெண்டு ஓட்டு விழுகிற மாதிரியெல்லாம் மிஷினில் செட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கூட கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடியே ஒரு சில ஸ்டேட்டில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நடக்கு. அதனால் பார்த்து பார்த்தோம்னா ஓட் போட்டோம் அப்படின்னுக்காக உடனே அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு வந்துடாதீங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சு அப்படின்னா அதை பார்த்தோம்னா பக்கத்தில் இருக்க அதிகாரிகள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ஸோ அது ஒன்று. அடுத்ததாக பார்த்தோம்னா ஒரு சில பேருக்கு ஓட் ஸ்லிப், அந்த பூத் ஸ்லிப்பே பார்த்தோம்னா வராமல் இருக்கிறதுனால நிறைய பேர் ஓட் பண்ண போகாமல் இருப்பீங்க. அவங்களுக்கு பார்த்தோம்னா கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட நேமு, ஓட்டர் ஐடியில் இருக்கிற அந்த நம்பரு, உங்களோட ஸ்டேட் எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஓட் ஸ்லிப் வரும். அதை பார்த்தோம்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்காட்டி கூட நம்ம ஓட் பண்ணிக்கலாம். அப்படியுமே இல்லைனாலும் கூட நீங்கள் அங்கே போய் இந்த மாதிரி ஓட் ஸ்லிப் இல்லை அப்படின்னு அங்கே சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த நம்பரை பார்த்தோம்னா ஒரு சில நம்பர் வந்து நம்மளுக்கு குறித்து கொடுப்பாங்க. அதை பார்த்தோம்னா எடுத்துகிட்டு போய் கூட நம்ம ஓட் பண்ணலாம். அதனால் பூத் ஸ்லிப் வரல அப்படின்னுக்காகலாம் யாரும் ஓட் போடாமல் இருக்காதிங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். அதை நம்ம ஈஸியாக கடந்து போகாமல் அதுக்குண்டான சில முயற்சிகள் இன்றைக்கி ஒரு நாள் தானே எடுத்து பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் நம்ம போட போகிற ஓட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஏற்ற தலைவர்களை தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா மாற்றி மாற்றி இருக்கிற அந்த சில கட்சிகளுக்கே போட்டு போட்டு பார்த்தோம்னா நம்ம வந்து அதையவே வீணடிச்சிட்டு இருக்கக்கூடாது. அதனால் பார்த்தோம்னா ஒரு புதுவிதான மாற்றத்தை உருவாக்குறதுக்குண்டான உங்களுக்கு எதுக்கு பிடிக்குதோ அதுக்கு ஓட் பண்ணுங்கள். இந்த கட்சிக்கு போடுங்க அந்த கட்சிக்கு போடுங்க அப்படின்னுலாம் நம்ம சொல்கிறது கிடையாது. அது அவங்களோட விருப்பம் தான். ஆனாலும் பார்த்தோம்னா நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா புதுசாக வரவங்கள உள்ளே கொண்டு வர்றது ரொம்பவுமே நல்லது. அந்த மாதிரி தலைவர்களை செலக்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம கேள்வி கேட்டால் கூட கேள்வி கேட்டோன்னே தூக்கி வெளில ஜெயிலில் வைக்கிறவங்க, கேஸ் போடுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான கட்சிகளுக்கு ஓட் பண்ணுறதெல்லாம் நிறுத்திட்டு நம்மளுக்கு உண்டான தலைவன் நம்ம சைடு யார் நிற்பா அப்படின்றத பார்த்து ஓட் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் எப்படி இருந்தாலும் தளபதி ஃபேன்ஸ் நம்ம எல்லாருமே தளபதிக்கு தான் ஓட் பண்ணுவோம். பட் இந்த டைம் பார்த்தோம்னா அது பண்ண முடியாது. அதனால் சிந்திச்சு செயல்படுறது ரொம்பவுமே நல்லது.
உலகமே நம்ம கைக்குள்ளே அப்படின்னு சொல்கிறோம் மொபைல் மூலமாக. ஆனால் உலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறதை பார்த்துட்டும் பார்த்தோம்னா அதே மிகப்பெரிய தவறு திருப்பி திருப்பி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒரு தவறுலேருந்து நம்ம திருத்திக்கிட்டாலே உலகம் சரியாயிடும். இனிமேல் ஒரு தெளிவான முடிவு உங்களால் எடுக்க முடியல அப்படின்னா நம்ம தளபதி விஜய் பார்த்தோம்னா உறுதிமொழி ஒன்று வெளியிட்டிருந்தார்ல, அந்த உறுதிமொழியை இப்போ ஒரு டைம் படித்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நாட்டில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஓட் பண்ணுங்கள். அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. மற்றபடி நம்ம அந்த கட்சிக்கு ஓட் பண்ணு இந்த கட்சிக்கு ஓட் பண்ணு அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது, அது சொல்லவும் கூடாது. அதனால் ஒரு டைமாவது நம்ம யோசிச்சு ஓட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அவ்வளோதான் நான் சொல்ல வர்றது. விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிற மாதிரி காசு வந்து ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவ்வளோ எவ்வளோ சம்பாதிச்சிருக்காரு அப்படிங்கிறத பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால் ஓட்டுக்கு காசு கொடுக்குறவங்க கண்டிப்பாக நம்மக்கிட்ட இன்னும் அதிகமாக திருட்டு தான் வர்றாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால் காசு கொடுக்குறவங்களுக்கு நம்ம ஓட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அப்படிலாம் இருக்கிறதுனால தான் பார்த்தோன்னா அதை மாற்றணும் அப்படின்றக்காக தளபதி புதுவிதமான ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து முன்னாடி வர்றாரு. அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண போகிறோம். பட் இந்த தேர்தலில் உங்களோட சப்போர்ட் யாருக்கு அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அதுக்கு மேலே பார்த்தோன்னா ஓட் போடுறதுல ஒரு சில பிரச்சனை இருக்குல்ல, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதெல்லாம் பார்த்தோன்னா கரெக்ஷன் பண்ணிட்டு ஓட்டு போடுங்க தயவு செஞ்சு. அதுதான் மிக முக்கியமான ஒன்று. ஸோ யாரெல்லாம் பார்த்தோம்னா கரெக்டாக ஓட் போடுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் யாருக்கு போடுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லவே வேண்டாம். நீங்கள் வந்து ஓட் போடுவீங்க அப்படிங்கிறத மட்டும் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.